இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண் பார்ப்பதை வலியுறுத்துகிறார்கள் நமக்கு. அதாவது பெண்ணை பார்ப்பதை வலியுறுத்துகிறார்கள். உங்களுக்கு தெரியும், நிறைய ஹதீஸ்கள் இது சம்பந்தமாக வருகிறது. ஒரு சந்தர்ப்பத்தில் சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து சொல்கிறார், யா ரசூலல்லாஹ் ஜிஅ்து லி அஹப லகி நஃப்ஸி லி அஹப லக நஃப்ஸி, என்னை உங்களுக்கு ஹிபத்தாக தருவதற்காக நான் வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஸஅத நத்ர இலைஹா வஸவ்வபஹு, அந்த பெண்ணை அப்படி நிமிர்ந்து மேலும் கீழும் பார்த்தார்கள். பார்த்துவிட்டு பார்வையை தாழ்த்தி கொண்டார்கள் என்று வருகிறது. அப்போ இந்த ஹதீஸ் வந்து புகாரியிலே ஐயாயிரத்தி எண்பத்தி ஏழாவது இலக்கத்திலும் முஸ்லீமிலே ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஐந்தாவது இலக்கத்திலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மணப்பெண்ணாக வருகிறவளை பார்க்க வேண்டும் என்பதை பிராக்டிக்கலாக நமக்கு காண்பிக்கிறார்கள். அதே போல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உட்கார்ந்திருக்கும் போது ஒரு மனிதர் வந்து சொன்னார், யா ரசூலுல்லாஹ், நான் ஒரு அன்சாரி பெண்ணை திருமணம் முடிப்பதற்கு முடிவெடுத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரை பார்த்து கேட்கிறார்கள், அனதர்த இலைஹா, அந்த பெண்ணை நீ பார்த்தீரா என்று கேட்டார்கள். அப்ப அவர் இல்லை என்று சொன்னதும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபத்ஹப் ஃபன்துர் இலைஹா ஃபஇன்ன ஃபீ அயுனில் அன்சாரி ஷைஆ, போய் அந்த பெண்ணை நீ பாரு, அன்சாரி பெண்களுடைய முகத்திலே கண்களிலே ஒரு கவர்ச்சி இருக்கிறது என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி நான்காவது இலக்கத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஹதீஸில் பார்ப்பதை வலியுறுத்துகிறார்கள். அதே போல இன்னும் ஒரு ஹதீஸ் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இதா ஹதப அஹதுக்குமுல் மர்ஆ, உங்களில் யாராவது ஒரு பெண்ணை திருமணம் பேசினால், ஃபஇன் இஸ்ததாஅ அன் யன்துர இலா மா யதுஊஹு இலா நிக்காஹிஹா ஃபல்யஃஅல், அவளை திருமணம் முடிப்பதற்கு தேவையான விஷயங்களை அவளிடம் பார்க்க முடியுமாக இருந்தால் பார்த்து கொள்ளட்டும் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸிலே சொன்ன போ சொன்னார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன இதை கேட்டதுக்கு பிறகு நான் ஒரு பெண்ணை திருமணம் பேசி கொண்டிருக்கும் போது மறைந்திருந்து அவளை பார்த்தேன் என்று சொன்னார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிறதுக்கு மஷூரா பண்ணிட்டு அவளை முடிப்பது என்று ஒரு நியத்து வைத்து கொண்டு அவளை நான் மறைந்திருந்து அவளுக்கு தெரியாமல் பார்த்தேன் என்று சொல்கிறார்கள். பிறகு நான் அந்த நானே அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டேன் என்று சொல்கிறார்கள். இந்த ஹதீஸ் அபூ தாவூதிலே இரண்டாயிரத்தி எண்பத்தி இரண்டாவது இலக்கத்திலும் அதே போல முஸ்னத் அஹ்மத், ஹாக்கிம் போன்ற ஹதீஸ் நூல்களிலும் பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம்.
இன்னும் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், உந்துர் இலைஹா ஃபஇன்னஹு அஹ்ரா அன் யுதம பைனகுமா, அவளை பார், அது உங்கள் இரண்டு பேருக்கும் இடையில் பிணைப்பை ஏற்படுத்துவதற்கு ஒரு நல்ல பாலமாக அமையும் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் திருமதியிலே ஆயிரத்தி எண்பத்தி ஏழாவது இலக்கத்திலும் இப்னு மாஜாவிலே ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாவது இலக்கத்திலும் பதிவு செய்யப்பட்ட ஒரு சஹீஹான ஹதீஸ் ஆகும். இப்போ இந்த ஹதீஸ்கள் எல்லாம் மணப்பெண்ணை பார்ப்பதை நமக்கு வலியுறுத்துவதை பார்க்கிறோம். இதில் சில அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள், மணப்பெண்ணை பார்ப்பது என்பது வெறுமனே அவளுடைய அழகையும் தோற்றத்தையும் பார்ப்பதை மாத்திரம் இங்கே குறிக்கவில்லை. மணப்பெண்ணை பார்ப்பது என்பது அவளுடைய அழகையும் தோற்றத்தையும் மாத்திரம் பார்ப்பதை குறிக்கவில்லை. மாறாக அவளுடைய அஹ்லாக்குகள், அவளுடைய பண்பாடுகள், அவளுடைய நடத்தைகள், அவளுடைய நண்பிகள், அவளுடைய கல்வி, அவளுடைய குடும்பம் எல்லாவற்றையும் பார்க்க சொல்கிறது. உண்மையிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அப்போ சில சகோதரர்கள் நம்மிடத்தில் ஆலோசனை கேட்பார்கள். என்ன, நான் என்னுடைய மகளுக்கு ஒரு மணமகன் தேடுகிறேன், அல்லது என்னுடைய மகனுக்கு ஒரு மணமகள் தேடுகிறேன், ஏதாவது நசீஹத் பண்ணுங்க, அட்வைஸ் பண்ணுங்கன்னு கேட்பாங்க. நான் என்ன சொல்லுவேன் என்றால், நீங்கள் மணமகனையும் பாருங்கள், மணமகனுடைய பெற்றோரையும் பாருங்கள் என்று. மணமகனையும் பாருங்கள், மணமகனுடைய பெற்றோரையும் பாருங்கள், மணமகளையும் பாருங்கள், அவளுடைய பெற்றோரையும் பாருங்கள் என்று. ஏனென்றால் இன்றைக்கு கூடுதலாக குடும்ப வாழ்க்கையில் நெருக்கடிகளை ஏற்படுத்துபவர்கள் யார் என்று பார்க்கும்போது மணமகனின் தாய்தான். கூடுதலாக குடும்ப வாழ்க்கையில் நிறைய சகோதரிகள் முறைப்பாடு செய்யும் போது ஆச்சரியமாக இருக்கிறது, ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு ஒரு மாமியாரால் எப்படி இவ்வாறு நடந்து கொள்ள முடிகிறது என்று கொடுமைப்படுத்த இந்த சீரியல்கள் அவர்களுடைய மனங்களில் ஆழ்ந்த பா பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த சீரியல் ஸ்டைலிலேயே மருமகளாக வருகிறவள் தன்னுடைய வீட்டில் ஒரு அடிமையாக இருக்க வேண்டும் என்று நிறைய மாமியார்கள். அதிலும் கவலை என்னவென்று கேட்டால், ஐந்து நேரம் தொழக்கூடிய, அடிக்கடி சுன்னத்தான நோன்புகள் நோக்கக்கூடிய, இரவு தொழுகைகளில் ஆர்வம் காட்டக்கூடிய நிறைய மாமியார்கள், ஹஜ்ஜிக்கு போய் வரக்கூடிய, உம்ராவுக்கு போய் வரக்கூடிய மாமியார்கள் மருமகள் என்று வந்துவிட்டால் அவள் மீது பொறாமைப்படுவது, காழ்ப்புணர்வு கொள்வது, அவளை அடிமை போன்று வைத்துக் கொள்வது. ஒரு சகோதரி என்னிடத்திலே முறையிடுகிறார், நிறை மாத கர்ப்பிணி, அவளால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. தன்னுடைய தாயின் வீட்டுக்கு போக அனுமதி கேட்டால் அந்த மாமியார் அதற்கு அனுமதி கொடுக்காமல் வீட்டு வேலைகளை எல்லாம் நீயே செய்ய வேண்டும் என்று அந்த மருமகளை கொடுமைப்படுத்துகிறார். இது ஒரு ஒரு எக்ஸாம்பிள்.
இதை போன்று லட்சக்கணக்கான எக்ஸாம்பிள்கள் என்று எக்ஸாம்பிள்கள் இன்று சமூகத்திலே இருந்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். எனவே மணமகளை நீ பார் என்று சொல்வது வெறுமனே அவளுடைய அழகை மட்டும் பார் என்பது அதனுடைய அர்த்தம் அல்ல. அவளுடைய எல்லாவற்றையும் பார்க்க வேண்டும் என்று சொல்வது மிக முக்கியமான ஒரு கருத்தாகவே நான் கருதுகிறேன். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மணமகளை நாம் பார்க்க வேண்டும். பார்க்கிற போது எல்லாம் சுற்றி பார்க்க வேண்டும். அதில் குறிப்பாக அந்த மணமகளிடத்தில் மார்க்கம் இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். பிறகு திருத்திக்கலாம், மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கலாம் என்று வார அந்த லொஜிக் இருக்கிறதே, அது சும்மா போலியானது. நிறைய பேர் இப்போ ஒரு பிள்ளை லவ் பண்ணிடுவாங்க, மார்க்கம் இல்லை, அதை நான் எனக்கு போகிற என்கிட்ட வந்ததுக்கு பிறகு மாற்றிக்குவேன் இப்படி சொல்லுவாங்க. பிறகு அதை மாத்திரத்திலே அவர காலம் போயிட்டே இருக்கும். கொள்கையில் ஒரு முரண்பாடான கொள்கை உள்ள பிள்ளை, ஒரு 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 ரித்தத்தான கொள்கை, ஷிர்கான கொள்கை உள்ள பிள்ளையை மணமகளாக எடுப்பார். எடுத்ததுக்கு பிறகு அதை மாத்திரத்துக்கு அவர் முயற்சி செய்யும் போது குடும்பத்தவர்கள் தலையிடுவதும் அடிக்கடி அதனால் பிரச்சனை. நிறைய பேர் வந்து முறையிடுறார்கள், என்னுடைய ஒய்ஃப் வந்து இந்த தர்காவுக்கு போகக்கூடிய ஒய்ஃபாக இருக்கிறார், நான் சொன்னால் கேட்கிறாள். என்னுடைய ஒய்ஃப் வந்து ஹதீஸ் மறுப்பு கொள்கையை ஏற்றிருக்கிற ஒரு பெண்ணாக இருக்கிறாள், நான் சொன்னால் கேட்கிறாள் இல்லை, இப்போ நான் என்ன செய்வது? இப்போ இது எங்கே மிஸ்டேக் எங்கே வந்தது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த அந்த அடிப்படையை தவற விட்டதனால் வந்த மிஸ்டேக்கா இல்லையா? ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அழகாகவே சொல்லித் தந்தார்களே, நீ ஒரு மணமகளை பார்க்கிற போது வெறுமனே பணத்திற்காக பார்க்காதே, அழகுக்காக பார்க்காதே, அந்தஸ்துக்காக பார்க்காதே, நீ பிரதானமான அடிப்படையாக என்ன கொள்ள வேண்டும் என்றால் அவளுடைய மார்க்கத்தை கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். அங்கே நம்ம மிஸ் பண்ணும் போது இந்த பிரச்சனை நமக்கு வருகிறது. அதே நேரத்தில் இப்போ மணமகளை பார்க்கிற போது எல்லாம் பாருங்கள், எடுத்த எடுப்பில் ஒரு முஜாமலான்னு சொல்லுவார்கள். முஜாமலா என்றால் ஒரு கேட்டசி. என்ன நம்மளோட ஃப்ரெண்டு வந்து கேட்கிறார், இப்படி சிலர் முடிச்சு கொடுக்கிறது. தந்தையினுடைய சகோதரி வந்து கேட்குறாங்க, இப்படி முடிச்சு கொடுக்குறாங்க. இப்போ சிலர் சிலருடைய முழு திங்கிங்கும் என்னன்னு கேட்டால் சொத்து சொத்து வெளியே போய்விடக்கூடாது, அதுக்காக சகோதரியின் மகனை முடித்து கொடுப்பது மகளுக்கு. அதில் தாய்மார் கடும் ப்ரெஷராக இருப்பாங்க, நீ உன்னுடைய மகனை வந்து உன்னுடைய சிஸ்டர் மகளுக்கு தான் முடிச்சு கொடுக்க வேண்டும். ரெண்டு பேருக்கும் உடன்பாடு இல்லை, பொருத்தப்பாடு இல்லை. இப்போ இந்த பொருத்தப்பாடு இல்லாமல் முடித்து கொடுக்கும் போது என்ன நடக்கிறது? கொஞ்ச நாள் அவர்கள் வாழுகிறார்கள், வாழ முடியவில்லை.
என்னுடைய குடும்பத்தில் ஒரு ஒரு சகோதரர் நல்லவர், அவரை முடிச்சு கொடுத்தோம். அவர் வந்து என்ன சொன்னார்ன்றா, ஷேக் உங்களுக்காக தேவைண்டா வாழ்றேன்னு சொன்னார். எனக்காக வாழ்றதுன்றது குடும்ப வாழ்க்கையில் அர்த்தம் இல்லை. அவரும் மனைவியும் இரண்டு பேருடைய உள்ளங்களும் பொருந்த பொருந்த வேண்டும், இரண்டு பேரும் சந்தோஷமாக வாழ வேண்டும். இப்போ இதெல்லாம் மிக முக்கியமான விஷயங்கள். இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப், குடும்ப வாழ்க்கையின் முதல் படிக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நாம் நினைத்தபடி திருமணத்தை முடித்துவிட்டு சிஸ்டருடைய முகத்தாச்சனை, உம்மாவுடைய ப்ரெஷர், வாப்பாவுடைய ப்ரெஷர், ரைட், பணம், சொத்துக்கள் வெளியே போய்விடக்கூடாது, இப்படி குறுகிய லவ் பண்ணி விட்டார்கள், இவ்வாறான குறுகிய காரணங்களுக்காக வேண்டி நம்முடைய சில பேரண்ட்ஸ் இருக்கிறார்கள், அவர்களுடைய பிரஸ்டீஜ் என்ன இப்போ சொல்லுவாங்கன்னா, புள்ள வெள்ளை புள்ள, மகள் வந்து வெள்ளையா இருக்காம், சிவப்பா இருக்கு, அதனால மாப்பிள்ளையும் சிவத்த மாப்பிள்ளை வெள்ளை மாப்பிள்ளை வரணும். என்ன லாஜிக் இது? அது மார்க்கம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை. இது என்னென்றால் அந்த திருமண ஃபங்க்ஷன்ல எல்லாரும் பார்க்கும்போது உங்களோட மாப்பிள்ளை பியூட்டிஃபுல் மாப்பிள்ளை, ஹேண்ட்ஸமான மாப்பிள்ளை, இதை சொல்றதுல ஒரு மகிழ்ச்சி. அதுக்கு பிறகு அவங்க வாழ போறாங்களே, அந்த வாழ்க்கையில் வரக்கூடிய நெருக்கடிகளை பற்றி யோசிக்கல. அதுக்கு பிறகு தூக்கத்தை இழக்கிறது யாரு? பேரண்ட்ஸ். எனவே முதல் முதல் படித்தரம் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மணமகன் மணமகள் தேர்வு. மணமகள் தேர்வில் அவளிடத்தில் மார்க்கம் இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். அவருடைய குடும்பத்தை பார்க்கணும். அதே டைமில் நம்முடைய குடும்ப வாழ்க்கை ஒரு ஒருவருக்கும் ஒரு டேஸ்ட் இருக்கும், அதுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இப்போ ஒருவருக்கு ஹைட்டான பெண் பிடிக்கும், ஸ்லிம்மான பெண் பிடிக்கும், ஒருவருக்கு ஃபெட்டான பெண்ணை பிடிக்கும். இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கன்னி பெண்களை மணம் முடிப்பதை என்கரேஜ் பண்ணுகிறார்கள். விதவை பெண்கள் அல்லது டைவோர்சி, இப்படியான பெண்களை திருமணம் முடிப்பதை அவர்கள் பிராக்டிக்கல்ல பெரும்பாலும் அதையே செய்தவர்கள். ஆனால் சஹாபாக்கள் என்கரேஜ் பண்ணும்போது எப்படி என்கரேஜ் பண்றாங்க? ஹல்லா பிக் ஃபஹல்லா பிக்ரன் துலாஇபுஹா வ துலாஇபுக், ஒரு கன்னி பெண்ணை நீ முடித்திருக்க வேண்டாமா என்று கேட்கிறார்கள். புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். ஒரு நபித்தோழர் திருமணம் முடிக்கிறார், முடித்து விட்டு வந்து சொல்லுகிறார், யாரோ சொல்லலாம் ஜாபிர் அலி அல்லாஹ் அவர்கள் திருமணம் முடிக்கிறாங்க ஒரு விதவை பெண்ணை. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்கிறாங்க, ஒரு ஒரு கன்னி பெண்ணை நீ முடித்திருக்க வேண்டாமா என்று.
அப்போ அந்த அந்த நமக்கு நம்முடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற முறையில் மணப்பெண்ணை தேர்வு செய்வது. அதே நேரத்தில் அந்த பெண் குழந்தை பெறக்கூடிய பெண்ணாக இருக்கிறாளா என்பதை அவளுடைய குடும்பத்தினரை வைத்து பார்ப்பது. அவளுடைய தாய், அவளுடைய சகோதரிகள், தாயினுடைய சகோதரிகள், இவர்களை வைத்து பார்க்கும்போது அவள் குடும்பம் அந்த குழந்தை பெறக்கூடிய கூடுதல் தன்மை உள்ளவள். இதை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். தஸவ்வஜு அல் வதூத் அல் வலூத், அதிகம் இரக்கம் காட்டக்கூடிய, அதிகமாக குழந்தை பெறக்கூடிய பெண்களை நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளை, இவைகளெல்லாம் ஒரு பெண்ணை தேர்வு செய்யும் போது மணமகனும் இதிலே கவனம் செலுத்த வேண்டும். இன்றைக்கு மணமக்கள் தாய் தந்தையருடைய ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறார்கள். ஒன்று, அது பெற்றோரை மதிக்கத்தான் வேண்டும், பெற்றோரை கட்டுப்படத்தான் வேண்டும். ஆனால் அதை பெற்றோர் வந்து சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எனவே அவர்களும் மணமகள் இப்படித்தான் வர வேண்டும் என்று முதலில் மார்க்கத்திற்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அடுத்ததாக மணமகனுடைய பகுதியை பொறுத்தவரையில் திர்மிதியிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா அத்தாக்கும் மன் தர்தௌன தீனஹு வ ஹுலுகஹு ஃபஸவ்விஜூஹு. மார்க்கமும் ஒழுக்கமும் உள்ள ஒரு மணமகன் உங்களுடைய பிள்ளையை திருமணம் கேட்டு வந்தால், மார்க்கமும் ஒழுக்கமும் உள்ள, இதா அத்தாக்கும் மன் தர்தௌன தீனஹு வ ஹுலுகஹு, தீனும் ஹுலுக்கும், தீன் என்றால் மார்க்கம், ஹுலுக் என்றால் ஒழுக்கம், பண்பாடு. மார்க்கமும் நல்ல ஒழுக்கமும் பண்பாடும் உள்ள ஒரு மணமகன் உங்களுடைய பிள்ளையை திருமணம் முடிப்பதற்கு கேட்டு வந்தால் அவனுக்கே உங்களுடைய பிள்ளையை திருமணம் முடித்து கொடுங்கள். அப்படி நீங்கள் செய்ய தவறினால் பூமியிலே நிறைய குழப்பம்தான் உண்டாகும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் அக்பர். மார்க்கம் ஒழுக்கம் உள்ள மணமகன் வருகிறான், ம்ஹும், நீ சிவப்பு கிடையாது, உன்னிடத்தில் அது கிடையாது, இது கிடையாது, இப்படி சொல்லி சொல்லியே அவனை விட்டுட்டு கடைசியில் சிவத்த மாப்பிள்ளை வெள்ளை மாப்பிள்ளை எடுப்பாங்க. எடுத்துட்டு பார்த்தா டாக்டர் மாப்பிள்ளை எடுப்பாங்க. எடுத்துட்டு பார்த்தால் அதில் இருக்கிற பிரச்சனைகள் டைவோர்ஸில் போய் நிற்பதை பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, குடும்ப வாழ்க்கை என்பது ஒரு ஒரு குழந்தை பெறுவது போல தான் ஒரு குடும்பமும் பிறக்கிறது. அப்போ அந்த குடும்பத்தின் ஆரம்பம் என்பது ஒரு மணமகன் மணமகள் தேர்வுதான். அதை நாம் இஸ்லாமியமயப்படுத்தினால் குடும்ப வாழ்க்கைக்குள் நுழையப் போகிறவர்கள் நிச்சயமாக மகிழ்ச்சியான ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள் நுழையலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்படியான ஒரு வாய்ப்பை திருமணம் முடிக்காமல் இருக்கிற அத்தனை பேருக்கும் வழங்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.